நம்ம ஊரில் வருஷம் பூரா லெமன் கிடைக்கும். அந்த லெமனை எப்படி எப்படிலாம் மதிப்பு கூட்டி ஏற்றுமதி பண்ணலாம், எந்த அளவுக்கு அதில் நமக்கு லாபம் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அடர்த்தியான, அதாவது கான்சன்ட்ரேட்டட் lemon ஜூஸ். இது பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த குளிர்பானங்கள் விற்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து இதை வந்து வாங்குறாங்க. இந்தியாவில் வருஷம் பூரா லெமன் கிடைக்கிறதுனால இந்த கான்சன்ட்ரேட்டட் லெமன் ஜூஸை வந்து ஒரு கிலோ தயாரிக்கிறதுக்கு ஒரு 150 ரூபா செலவாகும். ஏற்றுமதி பார்த்திங்க அப்படின்னா சர்வதேச விலை பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா வரைக்கும் நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எசென்ஷியல் ஆயில், லெமன்லேருந்து எசென்ஷியல் ஆயில் வந்து எடுக்கலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப அதிகமான லெமன்லேருந்து தயாரிக்கப்படக்கூடிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருளே அதிக லாபம் தரக்கூடிய பொருள் வந்து இது. இதனோட பியூரிட்டியை பொறுத்து இதனோட ரேட் வந்து மாறும். இது ஒரு கிலோ தயாரிக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபா வரைக்கும் செலவாகும். ஆனால் சர்வதேச விலை பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2000லேருந்து 3500 ரூபா வரைக்கும் நாம் விற்பனை பண்ண முடியும். இது வந்து பியூரிட்டியை பொறுத்து இந்த ரேட் வந்து மாறும். அதுக்கடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச லெமன் ஊறுகாய். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 300 கிராம் இல்லை ஒரு 1/4 கிலோன்னு வைங்களேன், ஒரு 50லேருந்து 60 ரூபா வரைக்கும் உற்பத்தி செலவாகும். அதை விட 2 மடங்கு நாம் லாபம் வச்சு அதை வந்து விற்கலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் நம்ம இந்தியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய, இந்திய கலாச்சாரம் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள், குறிப்பாக ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி இடங்களில் லெமன் ஊறுகாய் நாம் நல்லா மார்க்கெட் பண்ணலாம். இதுக்கு ஒரு பிராண்டிங்கு, பேக்கேஜிங்லாம் வந்து பக்காவாக பார்த்து நாம் இதை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து எலுமிச்சம்பழ தோல் இருக்குது பார்த்திங்களா, அதை கூட நிறைய இண்டஸ்ட்ரி வந்து வாங்குறாங்க. அதை வந்து ட்ரைடு பீலாக வாங்குறாங்க அல்லது பவுடர்டு பீலாக வந்து வாங்குறாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நிறைய நிறுவனங்களில் வந்து ஃப்ளேவரிங் ஏஜெண்ட்டாக வந்து இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இதனோட உற்பத்தி செலவு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தயாரிக்கிறதுக்கு 100 ரூபா கிட்ட செலவாகும். ஜஸ்ட் இதை வந்து நாம் என்ன பண்ண போகிறோம், வெயிலில் காய வைக்க போகிறோம். வேறு ஒன்றும் பெரிய ப்ராசஸிங்லாம் கிடையாது. ஆனால் இது 500லேருந்து 700 ரூபா வரைக்கும் இதை நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பதப்படுத்தப்பட்ட எலுமிச்சை சாறு, ரெடி டு சர்வ் ஜூஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு லிட்டர் தயாரிக்கிறதுக்கு 30லேருந்து 50 ரூபா வரைக்கும் ஆகும். ஆனால் ஏற்றுமதின்னு பார்த்தா 100லேருந்து 250 ரூபா வரைக்கும் நாம் விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருட்களை நாம் சர்வதேச அளவில் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது போக லெமன்லேருந்து கேண்டி பண்ணலாம், ஜாம் பண்ணலாம், மர்மலாட் பண்ணலாம். ஸோ இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேக்கரிகளுக்கு நாம் விற்பனை பண்ணலாம். அல்லது பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மார்மலாட்லாம் வந்து வாங்குவாங்க. ஸோ நம்ம ஒரு பிராண்டு போட்டு விற்பனை பண்ணலாம். இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கூட நம்ம ஏற்றுமதி பண்ணலாம். இது போக லெமன் டீ தயாரிக்கிறதுக்கு நிறைய இந்த டிப் டீ தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு நாம் லெமன் டீஹைட்ரேட்டட் லெமன் ஸ்லைசஸ் வந்து ஏற்றுமதி பண்ணலாம். பவுடராகவும் நாம் ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ இப்படி பல வாய்ப்புகள் வந்து இருக்குது இந்த லெமனில். ஸோ இதில் நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வருஷம் பூரா இந்தியாவில் லெமன் கிடைக்கவும் செய்யுது. ஸோ எப்போ ரொம்ப ராக் பாட்டம் ப்ரைஸுக்கு போதோ அப்போ பர்ச்சேஸ் பண்ணி இந்த மாதிரி பொருட்களை வந்து நாம் மதிப்பு கூட்டி அதை நாம் ஒரு பிராண்டு போட்டு சர்வதேச அளவில் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. சார், இந்த மாதிரி பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிக்கலாம்னு சொல்கிறீங்களே, இதுக்கெல்லாம் ட்ரைனிங் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பலரும் கேட்குறீங்க. அதாவது நான் ஒன்று சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக தயாரிக்கிறதுக்கு ட்ரைனிங் வந்து தமிழ்நாட்டில் 3 இடத்துல வந்து கொடுக்குறாங்க. அந்த 3 இடத்தையும் நீங்கள் பீரியாடிக்காக செக் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட பொருளுக்கு எப்போ ட்ரைனிங் கொடுக்குறாங்கங்கிறது தெரிஞ்சு அங்கே போய் நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். ஒன்று TNAPEX, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Technology Entrepreneurship and Management. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ நம்ம அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரில் இருக்குது இல்லைங்களா, அவங்களே கூட வருஷத்தில் ஒரு 2 தடவையோ 3 தடவையோ இதே மாதிரி பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருளை தயாரிக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ அப்பப்போ அவங்களோட வெப்சைட்டை பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பொருளுக்கு ஸ்டாண்டர்டாக, அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் நம்ம எப்படி இதை மதிப்பு கூட்டுறது அப்படின்றதுக்கான ட்ரைனிங்கை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் இந்த 3 வெப்சைட்டையும் TNAPEX உட்பட இந்த 3 வெப்சைட்டையும் அடிக்கடி செக் பண்ணிட்டே இருங்க. அதுக்கான ட்ரைனிங் அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி நேரடியாக போய் ட்ரைனிங் எடுத்துக்கலாம்.